திருகோணமலை புல்மோட்டை வரையிலான இரண்டு மாவட்ட மக்களிடம் கனவை நிறைவேற்றுங்கள்.
காரணத்தினாலே மக்கள் வவுனியா வரை சுற்றி சென்று எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் அதிகமாக பயணம் செய்து முல்லைத்தீவுக்கு செல்ல வேண்டியுள்ளது. இது பணச்செலவை நேர செலவை ஏற்படுத்துகின்ற விடயமாகும். எனவே கொக்கிளாய்
Mullaitivi மட்டுமல்ல, மன்னார், வவுனியா உள்ளிட்ட வன்னியில் உள்ளவர்களுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ளவர்களுக்கும் இந்த வீட்டு திட்டம் கிடைக்க ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමනි.
நன்றி.
ගරු මහාචාර්ය අනිල්
அந்த வகையில் நான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, இறந்தவர்களை நினைவு கூறுவது என்பது அந்தந்த சமயங்களுக்கு ஏற்ப மக்கள் செய்து வருவது வழமையாகும். எங்களுடைய மக்கள் வடக்கு
ගරු තුරයිරාසා රවිහරන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි පහක කාලයක් ලැබෙනවා.
மதிப்புக்குரிய கௌரவ தவிசாளர் அவர்களே, கௌரவ மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்கா அவர்களே, உங்களுடைய பாரபட்சமின்மை எல்லோரையும் அணைத்து கொண்டு செல்ல வேண்டும் என்ற எண்ணம் மிக மிக பாராட்டுகின்றேன், வாழ்த்துகின்றேன். நிதி ஒதுக்கீடுகள் பூரண திருப்தி. முள்ளிவாய்க்கால் கிழக்கு கிராம அலுவலர் பிரிவு வட்டுவாகல் பாலம் நிறைவேற்றி விட்டீர்கள். கௌரவ ஜனாதிபதி அவர்களுக்கும் உங்களுக்கும் மன நிறைவான நன்றிகள். இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் துரிதமாக முன்னெடுக்கவும் இந்த வருடத்துக்குள் இதற்காக ஒதுக்கப்பட்ட பணத்துக்கான வேலை திட்டங்கள் பூரணப்படுத்தவும் உங்களுடைய ஆதரவு முழுமையாக தேவை. அடுத்து இப்போது ஒரு முக்கியமான கோரிக்கையை உங்களிடம் கொண்டு வருகின்றேன். அடுத்த வரவு செலவு திட்டத்திலோ அதற்கு முன் பொருத்தமான நிதி கிடைக்கும் பட்சத்திலோ இத்திட்டத்துக்கு முன்னுரிமை அளியுங்கள். Mullaitivi கொக்குளாயிலிருந்து திருகோணமலை புல்மோட்டை வரையிலான இரண்டு மாவட்ட மக்களிடம் கனவை நிறைவேற்றுங்கள். அதிகமான சுற்றுலா பயணிகளுக்கும் பயனுள்ளதாக அமையும். இந்த பாலம் கொக்கிளாய் நீரேரியின் ஊடாக அமைப்பதால் மிகவும் குறுகிய நேரத்தில் பயணிகள் பிரயாணம் செய்வதற்கு உதவ முடியும். நாட்டின் முன்னேற்றத்துக்கான வகையில் ஆலோசனை வழங்குவது பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையில் எங்களுக்கும் பொறுப்பு உண்டு. இந்த பாலம் அமைப்பதால் இரண்டு மாவட்ட மக்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுவதாக அமைவதோடு சுற்றுலா பயணிகள் பெருமளவில் இந்த பகுதிகளுக்கு வருவது நாட்டின் வருவாய்க்கும் உதவும் என்பது எனது அசைக்க முடியாத நம்பிக்கை. அடுத்ததும் எங்களுடைய அமைச்சரிடத்தான் நான் சொல்றேன். எனக்கு நீங்கள் செய்யறியல் செய்யல, ஆனால் உங்களை எனக்கு பிடிக்கும். அந்த வகையில் நான் இந்த கோரிக்கையை முன்வைக்கிறேன். கௌரவ அமைச்சர் அவர்களே, இறந்தவர்களை நினைவு கூறுவது என்பது அந்தந்த சமயங்களுக்கு ஏற்ப மக்கள் செய்து வருவது வழமையாகும். எங்களுடைய மக்கள் வடக்கு கிழக்கில் நினைவு நாளாக நவம்பர் இருபத்தி ஏழு அன்று துயிலும் இல்லங்களிலும் மே பதினெட்டு அன்று முள்ளிவாய்க்காலிலும் நினைவு கூறுவார்கள். கடந்த முறை உங்களுடைய ஆட்சியில் தடை இல்லாமல் உணர்வுபூர்வமாக நவம்பர் இருபத்தி ஏழு நாளை நிம்மதியாக நினைவு கூர்ந்தார்கள். துயிலும் இல்லங்கள் சிலவற்றில் இராணுவத்தினர் இருக்கின்றார்கள். இராணுவத்தினர் எண்ணிக்கையும் வடக்கு கிழக்கில் அதிகமாகவும் முல்லைத்தீவில் இன்னும் அதிகமாகவும் இரண்டு மக்களுக்கு ஒரு படையினர் என்று உள்ளதாக பலரும் சுட்டிக்காட்டுகின்றனர். மக்கள் தங்களுடைய உறவுகளை எண்ணி நினைத்து ஒரு சொட்டு கண்ணீர் சிந்தி தமது மனத்தை ஆழ ஆறுதல் படுத்த இராணுவம் அத்துமீறி இருக்கின்ற முள்ளியவளை, அளம்பில், தேராவில், ஈச்சங்குளம் உள்ளிட்ட இன்னும் சில துயிலும் இல்லங்களை விடுவியுங்கள். வடக்கு கிழக்கு மக்கள் சார்பாக, தமிழ் மக்கள் சார்பாக உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். அடுத்ததாக வீடமைப்பு சம்பந்தமான விடயம் இங்கு பலரும் கருத்துகள் சொல்லப்பட்டது. இருந்தாலும் நானும் சொல்லுகின்றேன். ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு வீடமைப்பு அதிகார சபையினால் வழங்கப்பட்டு இடைநிறுத்தப்பட்ட வீட்டு திட்டம் தொடர்பானது. கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தற்போது எதிர்க்கட்சி தலைவராக பதவி வகிக்கும் சஜித் பிரேமதாசா அவர்கள் வீடமைப்பு அதிகார சபையின் அமைச்சராக பதவி வகித்த சந்தர்ப்பத்தில்
ගරු මන්ත්‍රීතුමනි, ඔබතුමාගේ කාලය තව විනාඩියයි.
அக்கால பகுதியில் வடக்கு கிழக்கு பகுதியில் வெள்ள இடர்களினால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் யுத்தத்தினால் இடம்பெயர்ந்து அகதி முகாம்களிலே தங்கி வாழ்ந்து மீள்குடியேற்றப்பட்டவர்களுக்கும் புனர்வாழ்வு அளிக்கப்பட்ட போராளிகள், வறுமை நிலையில் வாழ்ந்த குடும்பங்கள் சார்ந்தவர்களுக்கும், அனாதை சிறுவர்கள், யுத்தத்தின் போது கணவனை இழந்த பெண் தலைமை குடும்பங்கள் சார்ந்தவர்கள் என்ற அடிப்படையில் வறுமை கோட்டுக்குட்பட்ட அடிப்படை வசதிகளற்ற தற்காலிக வீடுகளில் கையறு நிலையில் வாழ்கின்ற குடும்பங்களைச் சேர்ந்தவர்களுக்கு ஏழு ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் பெறுமதியான வீடானது இரண்டு மாத காலப்பகுதிக்குள் கட்டி முடிக்கப்பட வேண்டும் என்ற நிபந்தனையின் அடிப்படையில் வழங்கப்பட்டது. இருப்பினும் அரசாங்கம் மாற்றப்பட்டதன் விளைவாக இத்திட்ட நடவடிக்கையானது இடைநிறுத்தப்பட்டு கேட்பாரற்று கைவிடப்பட்ட நிலையில் காணப்படும்.
කාලය අවසానයි මන්ත්‍රීතුමනි.
ப்ளீஸ் ஒரு நிமிஷத்தோட முடிக்கும். இதனைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு காலப்பகுதியில் வழங்கப்பட்ட வீட்டு திட்டங்கள் அனைத்தும் மேற்குறிப்பிட்ட திட்டத்தினால் பாதிக்கப்பட்டவர்களை தவிர்த்தே வழங்கப்பட்டது. அரசாங்கங்கள் மாறினாலும் இத்திட்டம் தொடர்பாக இவ்விதமான முன்னேற்றங்களும் இதுவரையில் மேற்கொள்ளப்படாமல் இருப்பது மிகவும் மனம் வருந்தத்தக்கது.
Mullaitivu மட்டுமல்ல, மன்னார், வவுனியா உள்ளிட்ட வன்னியில் உள்ளவர்களுக்கும் வடக்கு கிழக்கில் உள்ளவர்களுக்கும் இந்த வீட்டு திட்டம் கிடைக்க ஆவண செய்யுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
අවසන් කරන්න මන්ත්‍රීතුමනි.
நன்றி.
ගරු ෂම්මුගන් කූවනාතන් මන්ත්‍රීතුමා, ඔබතුමාට විනාඩි හතක කාලයක් ලැබෙනවා.
மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, இரண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான பாதீட்டில் மீதான விவாதத்தில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் துறைமுகங்கள் தொடர்பாக எனது கருத்துக்களை இந்த அவையிலே கூற விளைகின்றேன். திருகோணமலை மற்றும் முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு இடையிலே
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක කාලයක් තිබෙන්නේ.
முல்லைத்தீவு மாவட்டங்களுக்கு இடையிலே கொக்கிளாய் ஏரி உள்ளது. இந்த ஏரி ஒரு ஆழமற்ற ஏரியாகும். புல்மோட்டையில் வாழும் மக்கள் கொக்கிளாய் ஏரி வழியாக முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பயணம் செய்தால் முல்லைத்தீவை சென்றடையலாம். பாலம் இல்லாத காரணத்தினாலே மக்கள் வவுனியா வரை சுற்றி சென்று எழுபத்தைந்து கிலோமீட்டர் தூரம் அதிகமாக பயணம் செய்து முல்லைத்தீவுக்கு செல்ல வேண்டியுள்ளது. இது பணச்செலவை நேர செலவை ஏற்படுத்துகின்ற விடயமாகும். எனவே கொக்கிளாய் ஏரியின் மீது ஒரு பாலம் அமைக்க ஆவணம் செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.